இந்த உலகத்துல ஒரு யோகியனை கண்டுபிடிக்க ஆயிரம் அயோக்கியங்களுக்கு செலவு பண்ணலாம் ஆனா ஆயிரம் அயோக்கியங்களுக்காக ஒரு யோகியனை இறக்க கூடாது நீ யோகியனா இருந்தா சண்டை போடாதே அயோக்கியனா இருந்தா சண்டை போடு நீ யோகியனா அயோக்கியனா யோசிச்சு முடிவிடு அவங்க ஏன் ஒண்ணு அடிக்க வந்தாங்கன்னு இப்போதான் எனக்கு புரியுது போயா சார் பேசி பேசி மைக்க போயிட்டு இருந்தேன் போக வச்சிட்டீங்களா சரி டிரைவர் எதையும் எதிர்பாராம செய்ய உண்மையான உதவி அதை செஞ்சிட்டீங்க கடமை இன்னும் முடியலையே அதான் உள்ள கூப்பிடாரு போய் பாருங்க வணக்கம் வணக்கம் என் பேர் கிருஷ்ணன் நீங்க என்ன சொல்றீங்க உங்களுக்கு தெரியும் உங்களை காப்பாத்தறதுக்கு நன்றி சொல்ல போறீங்க வெல்கம் வெல்கம் டெக்கர் இருப்பா இருப்பா என்ன அவசரம் சார் என்கிட்ட ஒரு லெட்டர் இருக்கு அது கொண்டு போய் ஒரு ஃபேக்டரி மொலாடிட்டி கொடுத்து வேலை வாங்கணும் உங்க வேலையில நம்ம வேலை டியிலே ஆயிடுச்சு நான் வரேன் இரு இரு என்ன லெட்டர் எந்த ஃபேக்டரிக்கு யார் எழுதினது ரொம்ப தேவை உங்களுக்கு

நாளைக்கு காலையில பத்து மணிக்கு இந்த இடத்துல போய் பாரு உனக்கு வேலை கிடைச்சா மாதிரி ஒண்ணு இல்லையா தேவையில்லை இந்த காடை கொண்டு போய் உங்க கொடு இதோட மகிம உனக்கு புரியும்

உள்ளே போறாங்க போ. ஹே மிஸ்டர். எஸ். அந்த கன்னட கேட்டீட்டு உள்ள போங்க. சரி. வயிetri செல்லு. அங்க கபராட்டிங்க, பொறுக்கிங்க, வேமாறீங்க, люச்சா பத்தக்குதா வேல செய்வாங்க. குட் மார்னிங் மேடம்.

நான் அந்த சண்டையில தெரியாத மாதிரி சொல்லிட்டு அதெல்லாம் மனசுல வச்சுக்காதீங்க கோபுர கழுத்துல தான் நல்லா மனசு இருக்கணும் எனக்கு எல்லாம் தெரியும் நான் இந்த கம்பெனியில வேலை தேடி வந்திருக்கேன் பேண்ட் செருப்பு தைக்கிற தோல்ல ஒரு ஷர்ட் கண்டக்டர் மாதிரி ஒரு பேக் ஒரு கம்பெனிக்கு வேலை தேடி இப்படி அட்ரஸ் பண்ணிட்டு வருவா கெட் அவுட் மேடம் வெளிய அம்ச்சிராதீங்க நான் ஒரு பெரிய மனுஷரோட ரெக்கமெண்டேஷன்ல வந்திருக்கேன் நீங்க வேகத்தை பாத்துக்கிங்க அவங்க பொறுமையா பாத்துட்டாங்க வேணும்னா அவங்க கிட்ட நீங்க என்ன பத்தி கேட்டு அதுக்கு அப்புறம் எனக்கு வேலை கொடுங்க இதாங்க உங்க கார்டு ரொம்ப பெரிய மனுஷருங்க கெட் அவுட் விஸ்வநாதா

அந்த விஷயத்துல நீங்க ரெண்டு பேரும் ஒண்ணு அதனால அவனுக்கு நீ வேலை கொடுக்க மாட்டேன் உன்ன நீயே கழுத்து பிடிச்ச வெள்ள தடுற மாதிரி பாருமா திறமை இருக்கிறவங்கள விட்டுட கூடாது நம்ம பக்கம் இழுத்து வச்சுக்கணும் அப்பா சொல்றாங்க இல்ல இல்லேன்னு சொல்லாம அந்த பையனுக்கு ஒரு வேலை போட்டு கொடுத்துருமா சரி சரி விட்டா ரெண்டு பேரும் விடி விடி பேசிட்டே இருப்பீங்க அவனுக்கு வேலை போட்டு கொடுக்குறேன் அப்பா நல்ல பொண்ணு அதை விட முக்கியம் அவனும் நல்ல பையன் குட் மார்னிங் ஐ எம் கிருஷ்ணன் சரி பிறந்து போச்சு

இன்னும் கல்யாணம் ஆகல நிறைய படிச்சிருக்கே நிறைய படம் இருக்கு அப்படியே இந்த கிஞ்சி ஷர்ட் வர்ந்து செல்போ ஜெர்மன் ஆ very cold கோட் சூட் எல்லாம் போட்டு பழக்க இங்க ரொம்ப சூடு அதையெல்லாம் மீ ஆரைட் பஸ்ல வந்தீங்க

நீங்க கிருஷ்ண பெரிய முதலாளி அனுப்பிச்சாள் நீங்க தானே உள்ள போங்க தேங்க்யூ குட் ஈவினிங் குட் ஆஃப்டர்நூன் குட் மார்னிங் மேடம் ஒரு கம்பெனிக்கு வேலை தேடி வர்றவங்க இந்த மாதிரி அட்ரஸ் பண்ணிட்டு வருவாங்க நெத்தியில பட்ட கதறு சட்ட தோல்ல துண்டு கால ரப்பர் செருப்பு என்னங்க அப்படி ட்ரெஸ் பண்ணாதீங்க எப்படி ட்ரெஸ் பண்ணாலும் ஷட் அப்

दो, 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 Excuse me. இதுக்கு முன்னாடி நீங்க என்ன வேலை செஞ்சீங்க எப்படி இருந்தீங்கன்னு நீங்க சொன்னீங்க இனிமே நீங்க என்ன வேலை செய்யணும் எப்படி இருக்கணும்னு நான் சொல்றேன் இந்த கம்பெனில நீங்க சீஃப் மெக்கானிக் உங்க சம்பளம் மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய் நாங்க கார் எல்லாம் கொடுக்க மாட்டோம் முடிந்தா சைக்கிள வாங்க எல்லாம் நடந்து போங்க மதுர சாப்பாட்டுக்கு கேண்டீன்ல டோக்கன் தருவாங்க நீங்க கியூல நின்னு சாப்பிட்டுக்கணும் உங்க அப்பாயின்மெண்ட் ஆர்டர் உங்க சேலரி பி எஃப் டிஏ அலவன்ஸ் எல்லா டீடைல்ஸும் இதுல இருக்கு என்னங்க வன் மினிட் மேனேஜர் கமன் பிளேஸ்

ப்ப போய் போயிருக்கிறேன் இந்த நேரத்துல வந்து வம்பு பண்ற உழைச்சு சாப்பிடணும்